அனைவருக்கும் வணக்கம். நான் உங்க கலைச்செல்வி பேசுறேங்க. இன்னைக்கு நம்ம பார்க்க போறது raguketu பெயர்ச்சிக்குண்டான பலன்களை பத்தி தான் பார்க்க போறோம். மேஷ ராசிக்கு இந்த raguketu எப்படி இருக்க போகுது அப்படின்றத பிரீஃபா பார்க்க போறோம். மேஷ ராசியில 3 நட்சத்திரங்கள் இருக்கு, அதை பத்தி பிரீஃபா பார்க்க போறோம். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாத பாருங்க, முழுமையா பார்க்கதான் உங்களுக்கு புரியும். இப்ப மேஷ ராசி மற்றும் லக்னக்காரங்களை எடுத்துக்கலாம். மேஷ வீட்டுல இருந்து உங்களுக்கு 11ஆம் இடம் லாபஸ்தானம், அதாவது கும்ப வீட்டுக்கு ragu பகவான் வராரு. இது நாள் வரைக்கும் 12ஆம் இடத்துல விரயஸ்தானத்துல ragu பகவான் இருந்தாரு. நிறைய விரயங்கள் ஏற்பட்டிருக்கலாம். ஆனா கடல் தாண்டி போகக்கூடிய அமைப்புகள் நிச்சயமா நடந்திருக்கும் மேஷ ராசி மற்றும் லக்னக்காரங்களுக்கு. இப்ப லாபஸ்தானத்துக்கே வர்றாரு ragu பகவான். அடுத்த 5ஆம் இடத்துக்கு ketu பகவான் வராரு. ஞானத்தை கொடுக்கிறவரே ketu பகவான் தான். அவரு 5ஆம் இடத்துக்கு வராரு. இப்ப ragu பகவான் உங்களுக்கு எப்படியெல்லாம் வந்து உங்களுக்கு கொடுக்க போறாரு, அவருக்கு உண்டான தன்மைகள் என்ன? ragu பகவான்னாவே உங்களுக்கு பிரம்மாண்டம் தாங்க. அதிர்ஷ்டத்தை கொடுக்கிறவரு ragu பகவான், பிரம்மாண்டத்தை கொடுக்கிறவரும் அவரு தான். எதிர்பார்க்காத திடீர் யோகம், திடீர் அதிர்ஷ்டத்தை கொடுக்கறதும் ragu பகவான் தான். ஆனா அதுல நம்ம சில தவறுகள் நம்ம வாழ்க்கையில செஞ்சிருக்கோம் அப்படின்னா சூழ்ச்சி பண்ணி நம்மள வீழ்ச்சி அடைய வைக்கிறதும், ஆசை காட்டி வீழ்ச்சி அடைய வைக்கிறதும் ragu பகவான் தான். ketu பகவான் ஃபுல்லா உங்களுக்கு வந்து ஸ்பிரிச்சுவல் தான். நம்மளை யோசிக்க வைப்பாரு, அனுபவப்படுத்துவாரு, ஞானத்தை கொடுப்பாரு, ஸ்பிரிச்சுவலை நோக்கி பயணம் பண்ண வைப்பாரு. இதெல்லாம் ketu பகவான் செய்வாரு. அப்ப ragu பகவான் இந்த ஆண்டு வந்து 11ஆம் இடத்துல லாபஸ்தானத்துல வந்து அமர்றாரு. சனி பகவான் 12ஆம் இடத்துல, 7.5 சனி வருது. அதனால யாரும் பயப்பட வேண்டாம். குழந்தைங்க படிச்சுட்டு இருக்கீங்க, சின்ன குழந்தைங்களுக்கு வருது, +2க்குள்ள வரக்கூடிய பிள்ளைகளுக்கெல்லாம் இந்த சனி 12ஆம் இடத்துக்கு வருதுன்னா கொஞ்சம் ஸ்டடீஸ்ல கொஞ்சம் பாதிக்கும். லக்ஷ்மி ஹயக்ரீவர் வழிபாடு பண்ணிட்டு வாங்க. பெருமாள் சுவாமியை கும்பிடுங்க. லக்ஷ்மி ஹயக்ரீவரோட காயத்ரி மந்திரத்தை சொல்லுங்க. அது கூகுள்ல சர்ச் பண்ணி குழந்தைங்களுக்கு அம்மா வந்து வீட்டுல இருக்க பெரியவங்க வந்து குழந்தைங்களுக்கு சொல்லி கொடுங்க. அந்த மந்திரத்தை படிக்க ஆரம்பிச்சிருவாங்க. இப்ப ragu பகவான் 11ஆம் இடத்துல இருக்கிறாரு அப்படின்னாவே விசேஷம் தாங்க. லாபஸ்தானத்துல ஏதோ ஒரு கிரகமாவது இருக்கணும். உங்க கட்டத்தை எடுத்து பார்க்கும்போது உங்க ராசி கட்டத்துல 11ஆம் இடம் தான் நம்மளுக்கு அதிர்ஷ்டத்தை கொடுக்கறது, லாபத்தை கொடுக்கறது, நம்மளுக்கு வந்து யோகத்தை தரக்கூடிய இடமே 11ஆம் இடம். அந்த இடத்துக்கு ragu பகவான் வர்றதுனால மிகப்பெரிய ஒரு விஷயம் வந்து நம்ம லைஃப்ல டேர்னிங் பாயிண்டா இருக்க போகுது மேஷ ராசி மற்றும் லக்னக்காரங்களுக்கு. தொழிலையும் சரி வேலையிலையும் சரி நல்ல ஒரு புதிய ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைச்சு அடுத்தடுத்த பொசிஷன், அடுத்தடுத்த கட்ட வளர்ச்சிக்கு உண்டான விஷயங்கள் நடக்க ஆரம்பிக்கும்.
இப்ப மிடில் ஆஃப் the ஏஜ்ல இருக்கீங்க, ஒரு 30-35 வயசுல இருந்து ஒரு 45-50 வயசுக்குள்ள உங்களுக்கு வந்து வருது செகண்ட் ட்ரிப், அதாவது பொங்கு சனின்னு சொல்லுவோம். அந்த ஏழரை சனியை இரண்டாவது சுற்றா வர்றது வந்து மிகப்பெரிய ஒரு யோகத்தை கொடுக்கும் சனி பகவான். ஆனா ராகு பகவானும் இதுக்கு சப்போர்ட் பண்ணி கொடுக்கறது என்ன விஷயம்னா, 11ஆம் இடத்துல இருக்கிறது தான் சிறப்பு. இன்னும் 1.5 வருஷ காலத்துக்கு இன்னும் அமோகமா இருக்க போகுது. நீங்க என்னெல்லாம் நினைக்கிறீங்களோ அது நடக்கும். நீங்க ஏதாவது ஒரு டிரான்ஸ்ஃபர் வேணும்னு நினைச்சிருப்பீங்களே, இந்த ஊர்ல கிடைச்சா பரவாயில்ல நம்மளுக்கு அங்க மாத்திக்கலாம் அப்படின்னு ஒரு யோசிச்சிருக்கலாம், கண்டிப்பா கிடைக்கும். தேவையில்லாத சிக்கல்கள் பிரச்சனைகள்ல இருந்து வெளியே வருவீங்க. ஆனா குடைச்சல் கொடுக்கறதுக்குனே சில ஆட்கள் இருக்காங்க. ஆனா அதுல இருந்து மீண்டு வரதுக்கூடிய எல்லா விஷயங்களும் உங்களுக்கு தெரியும். ஏன்னா நல்ல நாலேஜபிளான பர்சன் நீங்க மேஷராசிக்காரங்க. மேஷராசிக்கு சொல்லியே கொடுக்கணும். மற்றவங்களுக்கு உதவக்கூடிய திறன் வந்து அதிகமா இருக்கு. அதே சமயம் பாசமா அன்பா பேசுறவங்களுக்கு நிறைய செய்வீங்க. இதே ரொம்ப ஹார்ஷா பேசி உங்களை அடிமைப்படுத்தி உங்களை கஷ்டப்படுத்தி பாக்குறவங்களுக்கு வந்து பதிலடி வந்து அதிகப்படியான ஒரு வேகமா நீங்க அந்த பதிலடி கொடுப்பீங்க. அது எதிராளியால தாங்க முடியாது. மேஷராசிக்காரங்களுக்கு அப்படிதான் கேரக்டர், அந்த மாதிரி தான். ஏன்னா முதன்மையான இடம் வேற, அந்த வீட்டுக்கு அதிபதி செவ்வாய் வேற. அதனால வரும்போதே வந்து ஹார்ஷா நெருப்பு மாதிரி வருவீங்க. ஆனா கரெக்டானபடி நடந்துப்பீங்க எல்லா விஷயத்துலயுமே சரி. ஆனா உங்களுக்கு வந்து இந்த ஆண்டு ராகு பகவான் நல்ல இடத்துல வந்து அமர்றாருங்க. ஆனா குடும்ப வாழ்க்கைகள் நிச்சயமா அமையும். திருமணம் ஆகாதவங்களுக்கு திருமணம் நடக்கும். தொழில் அமையாதவங்களுக்கு நிச்சயமா இந்த ஆண்டு நல்ல ஒரு தொழில் கிடைச்சி வேலை கிடைச்சி ஒரு செட்டில் ஆகக்கூடிய அமைப்பு இருக்கு. அதிகமா ஆன்மீக சுற்றுலா போறதுக்கு உண்டான ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கும். உங்க குடும்பத்துல ஃபேமிலியோட போறதுக்கு உண்டான வாய்ப்புகள் கிடைக்கும். தொடர்ந்து முயற்சிகள், நீங்க எடுக்கக்கூடிய ஒவ்வொரு முயற்சிகளும் சக்சஸ்ஃபுல்லா வரும். இந்த பொங்கு சனியில இருக்கிறவங்களுக்கு இன்னும் சூப்பரா இருக்கும்னு சொல்லலாங்க. இந்த மிடில் ஆஃப் the ஏஜ்ல ரெண்டாவது சுற்று ஏழரை வரவங்களுக்கு நல்லா இருக்கும். ஆனா சின்ன சின்ன எதிரிகளால பிரச்சனைகள், மறைமுக எதிரிகளால பிரச்சனைகள் அப்படின்னா அவங்க வந்து இப்ப டைரக்டாவே உங்ககிட்ட பேச ஆரம்பிப்பாங்க. இது நாள் வரைக்கும் யார் இது பண்ணாங்கன்னு தெரியாது. இப்போ வந்து இந்த 1.5 வருடத்துக்குள்ள யார் உங்களுக்கு குடைச்சல் கொடுக்குறாங்க, யார் உங்களுக்கு துன்பத்தை கொடுக்குறாங்களோ அவங்க டைரக்டா நின்று உங்ககிட்ட பேசுவாங்க. அப்ப நீங்க தெரிஞ்சுக்கலாம் இந்த நபர் தான் அப்படின்ட்டு. அதனால அவங்க கிட்ட எச்சரிக்கையா இருக்கிறது நல்லது. அதே மாதிரி உங்களுக்கு ketu பகவான் 5ஆம் இடத்துல இருக்காரு, பூர்வீக ஸ்தானத்துல இருக்காரு, பூர்வ புண்ணிய ஸ்தானத்துல. அதனால குடும்பத்தோட நீங்க வந்து குலதெய்வ கோயிலுக்கு போற விஷயங்கள் எல்லாம் நடக்கும்.
குலதெய்வத்தோட அனுகிரகம் நிச்சயமா கிடைக்கும். தொடர்ந்து ஒவ்வொரு முயற்சியும் எடுக்கும்போது சக்சஸ்ஃபுல்லா வருவீங்க. ஆனா சில பல சின்ன சின்ன தடைகள் இருக்கலாம். ஏன்னா சனி 12ஆம் இடத்துல இருக்கிறனால விரயங்களும் சில பிரச்சனைகளும் இருக்கலாம். விரயத்தை வந்து கட்டுப்படுத்தணும் அப்படின்னா கண்டிப்பா நீங்க வந்து ஏதோ ஒரு சேவிங்ஸ் பண்ணி ஆகணும். அதாவது லிக்விட் கேஷா கையில வச்சுக்காதீங்க. ஒன்று கோல்டா வாங்கிக்கோங்க, இல்லைன்னா ஃபிக்ஸட் டெபாசிட்ல ஃபிக்ஸ் பண்ணிடுங்க. மந்த்லி ஆனா நீங்க ஒரு சீட்டு போடுற மாதிரி ஏதோ ஒரு விஷயத்துல உங்க பணம் வந்து கையில இருக்கக்கூடாது, வெளியே கொடுத்துடணும். அந்த மாதிரி விஷயங்கள் வந்து நீங்க தொடர்ந்து பண்ற மாதிரி ஒரு ஃபாலோ பண்ணிக்கோங்க. நீங்க ஏதோ ஒரு விஷயத்துல ஒரு சேவிங்ஸ் மாதிரி, அதாவது அதிகப்படியா இல்லைனாலும் கம்மியாவது பண்ணுங்க. ஏன்னா நிறைய விரயம் இருக்கிறதுனால நிச்சயமா இன்சூரன்ஸ் போட்டுக்கோங்க. ஹெல்த் இன்சூரன்ஸ் கண்டிப்பா போடுங்க, நிச்சயமா தேவைப்படும். இந்த பீரியட்ல ஜென்ம சனியா வரும்போது அது நிச்சயமா தேவைப்படும். அதனால இப்போ இருந்தே நீங்க வந்து ஹெல்த் இன்சூரன்ஸ் போட ஆரம்பிங்க. யார் யார் போடலையோ அது போடுங்க. அடுத்து ராகு பகவான் வந்து 11ஆம் இடத்துல இருக்கிறது சிறப்பு. இவங்களுடைய பார்வைகள் வந்து 3ஆம் இடம், 7ஆம் இடம், 11ஆம் இடம் எல்லாமே வந்து சூப்பரான இடங்கள்ல. ஏன்னா தேவையில்லாத நண்பர்களால உங்களுக்கு சின்ன சின்ன மன வருத்தங்கள் பேர் கெறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னா இவ்வளவு தூரம் பிளஸும் சொல்லிட்டீங்க, மைனஸும் சொல்லணும் இல்லைங்களா? சில நண்பர்களால, சில உறவினர்கள்னால நீங்க யார்கிட்ட அதிகமா நட்பு வச்சிருக்கீங்களோ அந்த ஃப்ரெண்ட்ஷிப் வந்து கெறத்துக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்கு. அவங்களால உங்களுக்கு ஒரு சில சூழ்ச்சிகள் நடந்து உங்களை பேர் கெறத்துக்கு உண்டான வாய்ப்புகள் அமையும். இந்த பீரியட்ல எச்சரிக்கையா இருங்க. யார்கிட்டையும் எதுவும் நீங்க வந்து அதிகமா வச்சு பழக வேண்டாம், நம்ப வேண்டாம். உங்களை நீங்க நம்புங்க. உங்க ஒர்க்கை எப்பவும் போல பார்த்துட்டு வாங்க. ஏன்னா கடந்த ஒரு 1.5 வருடத்துக்குள்ள கண்டிப்பா வந்து வெளிநாடு தொடர்புகள் நிச்சயமா கிடைச்சிருக்கும்னு நான் சொல்லியிருப்பேன். அது மூலியமா பிசினஸ் டெவலப்மெண்ட் நல்லா இருக்கும். அடுத்து இடம் மாற்றங்கள் சில பேருக்கு வந்து தொழில்ல நிச்சயமா நடக்கும். இடம் மாற்றம், தொழில் விஷயமா வேலை விஷயமா வந்து இடம் மாற்றங்கள் நிச்சயமா இருக்கு. அதே மாதிரி ketu பகவான் வந்து 5ஆம் இடத்துல இருந்து 3ஆம் இடத்தை பாக்குறதுனால அந்த இடத்துக்கு குரு பகவான் வந்து அமர்றாரு. அப்ப தேவையில்லாத குடும்பத்துல சின்ன சின்ன வாக்குவாதங்கள், பிரச்சனைகள்லாம் வரும். நீங்க தான் மேஷராசிக்காரங்க கொஞ்சம் அனுசரிச்சு போகணும் குடும்பத்துல. ஏன்னா குரு பகவானை வந்து ketu பாக்குறதுனால ஞானத்தை கொடுப்பாரு. குடும்பத்துல சின்ன சின்ன தகராறுகள், பிரச்சனைகள் இதெல்லாம் வரும். நிறைய தான் ஆன்மீக சுற்றுலா போயிட்டு வருவீங்கன்னு நான் சொன்னேன். போறதுக்கு உண்டான வாய்ப்புகள் கிடைக்கும். இல்ல லோக்கல்ல உங்க வீட்டு பக்கத்துல உள்ள ஏதாவது கோயில்களுக்கு நீங்க போயிட்டு வருவீங்க.
அடிக்கடி போயிட்டு வாங்க. உங்களுக்கு என்ன இஷ்ட தெய்வம் இருக்கோ, இல்ல உங்களுக்கு யார் கர்ணநாதனோ அந்த சுவாமியை வழிபாடு பண்ணுங்க. உங்களுடைய ஜனனகால ஜாதகத்துல கர்ணாதிபதி யாருன்னு பாருங்க. அந்த கர்ணாதிபதியை வந்து விட வேண்டாம். கர்ணநாதன் சுவாமியை வழிபாடு பண்ணிட்டு உங்களுக்கு இஷ்ட தெய்வ சுவாமியை வழிபாடு பண்ணிட்டு வாங்க. இந்த 1.5 வருடம் வந்து உங்களுக்கு உண்டான ஆண்டா அமையும். ஆனா அதிர்ஷ்டமான ஆண்டுன்னு சொல்லலாம். 11ஆம் இடம்ன்றது மிகப்பெரிய ஒரு யோகத்தை கொடுக்கக்கூடியது, ஐஸ்வர்யத்தை கொடுக்கக்கூடியது. அதனால நல்லா வந்து உங்களுக்கு வருமானம் வந்து அதிகரிக்கும். வேலையிலையும் சரி, எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் சரி, ப்ரமோஷன் கிடைச்சு அடுத்த கட்டத்துக்கு உண்டான நகர்வெல்லாம் நகர்வீங்க. குழந்தைங்க படிப்பு மட்டும் கொஞ்சம் நீங்க பார்த்துக்கணும், டல்லா தான் இருக்கும். +2, அதாவது ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்ட்லேருந்து +2 வரலுமே எடுத்துக்கலாமே. குழந்தைங்களுக்கு வந்து படிப்பு வந்து டல்லா தான் இருக்கும். அதனாலதான் சொல்றேன், லக்ஷ்மி ஹயக்ரீவர் வழிபாடு பிளஸ் அவங்களுடைய மந்திரத்தை சொல்லிட்டு வரணும் குழந்தைங்களுக்கு. அதாவது ஸ்டூடெண்ட்ஸ் படிச்சுட்டு இருக்கீங்கன்னா அவங்க கண்டிப்பா பண்ணணும். இல்ல எல்லா லெவலும் முடிச்சிட்டோம், நம்ம அடுத்த ஜாபுக்கு தான் ட்ரை பண்றீங்க அப்படின்னா தாராளமா ட்ரை பண்ணலாம். நிச்சயமா நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கிறதுக்கு உண்டான அமைப்பு இப்ப இருக்கு. இப்ப ட்ரை பண்ணுங்க, எல்லாமே சக்சஸ் ஆகும். இந்த 1.5 வருடம் வந்து உங்களுக்கு உண்டான ஆண்டு அட்டகாசமா அமைய போகுது. அதனால குடும்பத்துல சில சிக்கல்கள், பிரச்சனைகள், மனஸ்தாபங்கள் வரும். ஃப்ரெண்ட் சர்க்கிள்ல பார்த்து தான் பழகணும். உறவினர்கள்கிட்டையும் எச்சரிக்கையா இருக்கணும். இந்த 3 விஷயத்துல கவனமா இருங்க. மற்றபடி இந்த ஒரு 1.5 வருடம் வந்து அட்டகாசமா இருக்குன்னு சொல்லலாம். raguketu பயிற்சி ரொம்ப அருமையா இருக்கு மேஷ ராசி மற்றும் மேஷ லக்னக்காரங்களுக்கு. ஏதாவது திடீர் அதிர்ஷ்டம், திடீர் யோகம் வரலாம். ஏன்னா ஆல்ரெடி நீங்க LIC போட்டிருக்கீங்க, இல்ல இன்சூரன்ஸ் ஏதாவது பண்ணிருக்கீங்க, மியூச்சுவல் ஃபண்ட்ல பண்ணிருக்கீங்க, ஷேர் மார்க்கெட்ல பண்றீங்கன்னா இப்ப திடீர்னு உங்களுக்கு அந்த பண வரவு வரலாம். அது மூலியமா உங்களுக்கு யோகத்தை கொடுத்து உங்களுக்கு திடீர்னு உங்களுக்கு வந்து பெரிய அமௌண்ட்டை நீங்க வந்து பார்க்கலாம். உங்க பிசினஸ்லயே வந்து அடுத்தடுத்த லெவல் நீங்க போறதுக்கு உண்டான அமைப்புகளும் ஆப்பர்ச்சுனிட்டியும் கிடைக்கும். பெரிய பெரிய அதிகாரிகளோட கனெக்டிவிட்டி கிடைக்கும். நட்பு வட்டாரம் பெருகும். புதிய நண்பர்கள்லாம் வருவாங்க. நான் யாரா இருந்தாலுமே லிமிட்டடா பழகிக்கோங்க, பார்த்து இருங்க. இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற விஷயங்கள் தெரிந்து கொள்ள Divine Energy Healing Therapy கண்டிப்பா பாருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.